காசை வாங்கி ஓட்ட நீயும் போட்டு விடாதே அம்மா, போட்டு விடாதே. ஓற்று கோழி பிரியாணிக்காக கூட்டம் போகாதே அப்பா, கூட்டம் போகாதே. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மாறும் ஆச்சி ஆச்சி, கண்ண முடின்னு ஓட்டு போடுறோம் மாத்தி மாத்தி. அம்மா வச்ச குழம்பு காரம் காரம், இப்படி இருந்தா நாடு எங்கப்பா மாறும்?
அம்மா உள்ள யாருமா? அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வர தேர்தல்ல மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஐயா ஜெயிச்சாருன்னா மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவாரு.
ஓட்டு தானே, போட்டா போச்சு.
போட்டா போச்சு.
குடும்பத்துல எத்தனை பேரு?
நாங்க மூணு பேர் தான்.
ஆ, அது கொடுப்பா. ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் தரோம். இதுல மொத்தம் பதினஞ்சாயிரம் இருக்கு. மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
எது ஓட்டுக்கு காசா? எடுத்துன்னு போய.
டேய் மவனே, வீட்டுல எண்ணெய் இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை.
செருப்பு இல்ல, அதை நீயே வச்சுக்கோ.
சொல்றத கையில இப்ப வர பணத்தை யாவுன்னா குடும்பத்துல கஷ்டமா இருக்குதுப்பா.
கஷ்டமா இருக்குதா?
ம்.
கொடுங்க. கண்டிப்பா எங்க மூணு பேரோட ஓட்டு உங்களுக்கு தான்.
நன்றி நன்றி நன்றியா. வரட்டுமா?
வாங்க போலாம்.
டேய், ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன் சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு இப்படி நீயே அசிங்கமா காசு வாங்கிட்டியடா. எதுக்குடா வாங்கின?
அம்மா, அப்பா வீட்டுல கஷ்டம்னாரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது.
என்னன்னு?
ஒரு குடும்பம் கஷ்டத்துல இருக்கும்போது ஓட்டுக்காக காசு வாங்குறது தப்பு இல்ல, ஏன்னா இது எல்லாமே நம்ம பணம் தான். ஆனா ஐயோ ஓட்டுக்கு காசு வாங்கிட்டுமே, காசு கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிறதா தப்பு.
இப்ப என்னதான் சொல்ல வர?
என்னைக்குமே மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை யார் மேல வருதோ அவங்களுக்கு தான் நாம போடணும் ஓட்டு.
டேய் மகனே, நீ சொல்றது எதுவும் அப்ப காசு கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போட மாட்டியா?
புரியாது. முடியாது.
எலெக்ஷன்ல யார் தான் ஜெயிப்பா?
தெரியாது.
டேய், அப்ப வந்து போனவங்களுக்கு
ம், நெஞ்சார்ந்த நன்றிகள்.